இன்றைய வேதவாக்கு எபிரேயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு செயலிலும் உருவக்குத்துகிறதா இருக்கிறது. பழைய தீர்க்கதரிசிகள் மூலமானாலும் அப்போஸ்தலர்கள் மூலமானாலும் இப்பொழுது இருக்கிற சீர்திருத்தவாதிகளானாலும் சரி, தீர்க்கதரிசிகளானாலும் சரி, சொல்லப்படுகிற தேவ வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் எந்த மனித செய்திக்கும் அப்பாற்பட்டதாயும் இருக்கிறது. அது ஒவ்வொன்றையும் பிரிக்கத்தக்கதாயும் அடையாளம் காட்டத்தக்கதாயும் சத்தியத்தில் பசிதாகம் உள்ளவர்களாயும் இல்லாதவர்களாயும் பிரிக்கிறது. அப்போஸ்தலர் சொல்லுவது வெளிச்சம் இதுவே. அப்போஸ்தலர் சொல்லுவதான வெளிச்சம் இதுவே. எதையும் வெளியரங்கமாய் காட்டுகிற வெளிச்சமும் சத்தியமாகிய வெளிச்சத்தில் நடக்கும் ஜனங்கள் யார் என்றும் இருள் நடக்கிறவர்கள் யார் என்றும் வெளியரங்கமாக காண்பிக்கிறது. நம்முடைய அபூர்ணத்திலே சிலரை வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்றும் நிதானிக்கிறோம். அதனாலேயே அவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாயும் விட முடியாது. சிலரை இருளின் பிள்ளைகள் என்றும் தீர்க்கிறோம். ஆனாலும் அவர்கள் இருதயத்தின் வேறுபட்ட சுத்தமுள்ளவர்களாக கூட இருக்கலாம், இருக்க முடியும். தம்முடையவர்கள் யார் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். யார் தன் பக்கத்தில் இருக்கிறார், யார் இருளில் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் தேவனுக்கு நன்றாக தெரியும். சத்தியமாகிய கருக்குள்ள அறிவால் தன் அறுவடை பணியாகிய பிரித்தெடுக்கும் வேலையை செய்யட்டும். நாம் திருப்தியடையத்தக்கதான பணியை செய்வோம். நம்முடைய சுய நோக்கத்தின்படி கருத்தின்படி அல்ல, தெய்வீக ஞானமும் அன்பும் பிரிக்கிற வேலையை செய்யட்டும் என்று பொறுமையோடு காத்திருப்போமாக. இறுதியில் அவருடைய திட்டமே மிக சிறந்ததென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆமேன்.